ஒரு காலத்தில் கைலாய மலையில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆனந்தமாக வாழ்ந்து வந்தார்கள். பார்வதி தேவிக்கு ஒரு நாள் தனக்கென ஒரு குழந்தை வேண்டும் என்ற ஆசை தோன்றியது. அவள் தன் தெய்வீக சக்தியால் ஒரு அழகான குழந்தையை உருவாக்கினாள். அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து, நீ என் மகன், நான் குளிக்கச் செல்லும்போது யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்று சொல்லி அவனை வாசலில் காவலாக வைத்தாள். அந்த குழந்தைதான் vinayagar. அவன் தாயின் வார்த்தையை மிகுந்த மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு வாசலில் உறுதியாக நின்றான். அதே நேரத்தில் சிவபெருமான் கைலாயத்துக்கு திரும்பினார். வாசலில் நின்ற அந்தச் சிறுவன் சிவனை உள்ளே செல்ல விடாமல் தடுத்தான். நீ யார்? என் தாயின் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே செல்ல முடியாது என்று துணிவுடன் சொன்னான். சிவபெருமான் அவனின் தைரியத்தையும் கடமையுணர்ச்சியையும் பார்த்து ஆச்சரியமடைந்தார். பின்னர் பார்வதி தேவி வந்து உண்மையை விளக்கியதும் சிவபெருமான் அந்த குழந்தையை தன் மகனாக ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு யானை தலை அளித்து விநாயகன் என்று பெயரிட்டு அனைவரும் முதலில் வழிபட வேண்டிய தெய்வமாக உயர்த்தினார். ஒரு நாள் நாரத முனிவர் கைலாயத்துக்கு வந்து ஒரு தெய்வீக பழத்தை கொண்டு வந்தார். இந்த பழம் ஞானத்தின் சின்னம். இதை யார் பெற வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான், என் இரு மகன்களான முருகனும் விநாயகரும் போட்டியிடட்டும். யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவருக்கே இந்த பழம் என்று கூறினார். murugan உடனே தன் மயிலில் ஏறி உலகத்தை சுற்றி புறப்பட்டான். ஆனால் vinayagar சற்றும் அவசரப்படவில்லை. அவன் தன் பெற்றோர்களை சுற்றி வந்து பணிவுடன் வணங்கினான். அம்மா, அப்பா, நீங்களே என் உலகம் என்று கூறினான். விநாயகரின் ஞானத்தையும் பக்தியையும் பார்த்த சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மிகவும் மகிழ்ந்து அந்த பழத்தை விநாயகருக்கே வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியால் vinayagar ஞானத்தின், பணிவின் மற்றும் புத்திசாலித்தனத்தின் அடையாளமாக விளங்கினார். அவர் தடைகளை அகற்றுபவர், நல்ல தொடக்கத்தின் தெய்வம் என்று அனைவராலும் வணங்கப்பட்டார். அதனால்தான் எந்த நல்ல காரியம் தொடங்கினாலும் முதலில் ஓம் ஸ்ரீ விநாயக நமக என்று சொல்லி விநாயகரை வணங்குகிறோம். அவர் நமக்கு அறிவையும் நல்ல பாதையையும் காட்டுவார் என்ற நம்பிக்கை இன்று வரை அனைவரின் மனதிலும் வாழ்ந்து வருகிறது.